இப்படியான இந்த அல் குர்ஆனை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதர்களாகிய எங்களுக்கு அதனை அருளி இருக்கின்றான். இதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்களாகிய எங்களுக்கு அல்லாஹ் தஆலா அருளி இருக்கின்றான். அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், லவ் அன்ஸல்னா ஹாதல் குர்ஆன, இந்த குர்ஆனை நாங்கள் இறக்கி இருந்தால், அலா ஜபலின், ஒரு மலையில் நாங்கள் இந்த அல் குர்ஆனை இறக்கி இருந்தால், மலை என்ற என்னது? இந்த கல்லு மலை. இந்த கல்லு மலைக்கு மேலால் நாங்கள் இந்த அல் குர்ஆனை இறக்கி இருந்தால், லரஐதஹு, நீங்கள் அந்த கல்லு மலையை காண்பீர்கள். எப்படி? காஷிஅன் முத்தசத்திஅன் மின் ஹஷியத்தில்லாஹ், அல்லாஹ்வுக்கு பயந்து அஞ்சி அந்த கல்லு மலை வெடித்து சிதறுவதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று அல்லாஹ் தஆலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றார். எனவே இந்த குர்ஆன் வசனத்தை பொறுத்தவரையில் அந்த குர்ஆனை சுமப்பதற்கு, அந்த அல் குர்ஆனை சுமப்பதற்கு மலைகளால் கூட முடியாது என்பதை அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகின்றான். இந்த மலையை நீங்கள் பாருங்கள், வெளியால் இருக்கக்கூடிய அந்த பகுதியை விட ஒரு 2, 3, 4 மடங்கு பெரிது அதன் ஆழம் வரைக்கும் செல்லும். மேலால் இருக்கக்கூடிய அந்த பகுதியை, பூமிக்கு மேலால் இருக்கக்கூடிய அந்த பகுதியை விட பல மடங்கு 2, 3, 4 என்று மடங்கு பெரியதாக நிலத்துக்குள்ளே அது என்ன செய்யும், இறங்கிக் கொண்டே போகும். இப்படியான இந்த மலை அல் குர்ஆன் அதன் மீது இறக்கப்பட்டால் வெடித்து சிதறிவிடும் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா அந்த குர்ஆனை இந்த மனித சமூகத்துக்கு அல்லாஹ் தஆலா தந்திருக்கின்றான். எனவே இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பவரை, அந்த மகிமையை உணர்த்துவதற்காக வேண்டி, இந்த குர்ஆனினுடைய சிறப்பை உணர்த்துவதற்காக வேண்டி, இந்த குர்ஆன் மனிதர்களுக்கு இறக்கப்பட்டதனுடைய அவசியம் என்ன என்பதை மனிதர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே குறிப்பிடுகின்றான்.